கொஸ்டினில் அசல் 3,000 ரூபாய் இருக்குது. அசல் 3,000 ரூபாய், கூட்டு வட்டி 10% சொல்கிறான். 10%. சரி, வீதப்படி 3,993 ஆக எத்தனை ஆண்டுகள், அதாவது 3993 எப்படி ஆகும் அப்படின்னு கேட்குறான். எத்தனை வருஷத்துலன்னு கேட்குறான். சரி, கூட்டு வட்டி நம்ம என்ன மெத்தட் சொன்னேன், எவ்வளோ அமௌண்ட்டோ கூட்டு வட்டின்றதுனால 110%, 100 + 10 110% இன்ட்டு அப்படி நான் போட சொல்லியிருக்கிறேன். இது வந்து என்ன சொல்லியிருக்கிறேன், டார்கெட்டு 3,993 ரூபா வரணும். சரி, எத்தனை வருஷம் தெரியல. ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் போட்டு பார்க்கலாம். 0 0 கேன்சல், 0 0 கேன்சல், 300 300 2 11 எப்படி பண்ணுவீங்க? 300 300 0 0 3 3 3300 3300 இல்லை ஆன்சர். அடுத்த செகண்ட் இயர் 110 100, இது ஃபஸ்ட் இயரு, இது செகண்ட் இயரு. ரெண்டு ஜீரோக்கு ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல். 11 330 330 0 3 6 3 3630. அடுத்த இயர் தேர்ட் இயர் பண்ணலாம். 110%, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், 11ன்றதுனால 363 363 3993. அவன் கேட்ட ஆன்சர் கிடச்சிருச்சு 3993. ஸோ 3993 ருபீஸ் கிடச்சிருச்சு. அப்போது ஆண்டுகள் எத்தனை? 3 ஆண்டுகள். கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ அமௌண்ட் எழுதிக்கங்க. அதாவது 3,000 ரூபாய். 3 வருஷத்துக்கு எவ்வளோ? 110/100, 10%னால 100 கூட கூட்டி சொல்லிடுறேன். ஏற்கனவே 100%, 10% எக்ஸ்ட்ரா. சரிங்களா? First year, second year, third year, அவ்வளோதான். இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3993 வரும். கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் கணக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்ம புரிஞ்சுக்கிற மெத்தட் தான் வேறு வேறையாக இருக்கும். கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் எத்தனை Percentage இருக்கோ அதை 100ஆல் கூட்டி எத்தனை வருஷமோ அத்தனை வருஷத்தில் இன்ட்டு பண்ணிட்டுங்க. இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் முடிச்சிடலாம். Thank you.